வணக்கம், நான் சுபா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது vanakkam netherlands. நம்ம டச்சு சூப்பர் மார்க்கெட்ஸ் பத்தின விரிவான தகவல்கள் கடந்த இரண்டு வீடியோக்கள்ல நம்ம பார்த்துருக்குறோம். இந்த வீடியோவும் டச்சு சூப்பர் மார்க்கெட்ஸை பத்தினது தான், ஆனா சின்ன வித்தியாசத்தோட. நெதர்லாண்ட்ஸ்ல உள்ள சூப்பர் மார்க்கெட்டுகள் வெறும் உணவுப் பொருட்களை வாங்குறதுக்காக மட்டுமே இல்லைங்க. அங்க சில நினைவு பொருள்களையும் நீங்க அழகா கண்டுபிடிக்கலாம். நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து இந்தியாவுக்கு போகிற ஒவ்வொருவரும் ரொம்ப மலிவான விலையில இந்த பொருட்களை வாங்கி இந்தியால இருக்கிற மக்களை நீங்க சந்தோஷப்படுத்தலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஏன்னா இது உங்களுடைய டச்சு பயணத்தை மேலும் சிறப்பானதா அமைக்கக்கூடும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடுல இருந்து போறோம் அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் நம்ம மக்கள் சாக்லேட்ஸ் தானே எதிர்பார்ப்பாங்க. அப்படி பாக்குறப்ப இங்க இருக்கிற டச் லோக்கல் பிராண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா டோனிஸ் சாக்லோன்லின்னு ஒரு பிராண்ட் இருக்கு. ஸோ இந்த பிராண்ட் சாக்லேட் வந்து நெதர்லாண்ட்ஸ்ல தயாரிக்கப்படுற பிராண்ட் சாக்லேட். இதை நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். அடுத்ததா டச்சு சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய ஹாகல் ஸ்லாகுங்கிற சாக்லேட் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து வாங்கிட்டு போகலாம். அது வந்து இந்த மக்களினுடைய காலை உணவு. அவங்க சும்மா பிரெட் எடுத்து பட்டர் தடவி மேல இந்த ஹாகல் ஸ்லாக்ஸ் போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இங்க டச்சு மக்கள் இதைத்தான் பெரும்பாலும் சாப்பிட்றாங்க. அடுத்ததா ஸ்ட்ரோப் வாஃபிள்ஸ். இங்க வந்து ரொம்ப பிரபலமான ஒண்ணு இது. ஆம்ஸ்டர்டாம்ல முக்கியமான நகரங்கள்ல எல்லாம் வந்து இதற்காகவே தனியா கடைகள் வச்சு சுட சுட வாஃபிள்ஸ் போட்டு கொடுப்பாங்க. இதை நம்ம டச்சு சூப்பர் மார்க்கெட்ஸ்லயே நம்ம வாங்கிட்டு போகலாம். இந்தியாவுக்கு போகிற அப்படி இருந்ததுன்னா நீட்டா பேக் பண்ணி அவங்களே வச்சிருப்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு போய் யாருக்காவது கண்டிப்பா அதை ப்ரெசென்ட் பண்ணிடலாம். அடுத்ததா சீஸ் மறப்பமா. இங்க இருக்கிற முக்கியமான ஒரு விஷயமே வந்து பால் சார்ந்த பொருட்கள் தான். அதனால இங்க கவுடா சீஸ், எடாம் சீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வேக்யூம் சீல்டா இருக்கும். அதையுமே நம்ம சொந்தக்காரங்களுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். ரொம்பவுமே டேஸ்டியான சீஸை சாப்பிட்றப்ப குழந்தைகளும் ரொம்பவுமே மகிழ்வாங்க. அடுத்ததா க்ரௌட் நோட்டன். இது வந்து ஸ்பைஸ்டு மினி குக்கீஸ்னு வைங்களேன். சின்டர் கிளாஸ் டைம்ல இது வந்து இங்க ரொம்பவுமே ஃபேமஸா இருக்கும். எல்லாருமே வந்து வீட்டுல கண்டிப்பா இந்த க்ரௌட் நோட்டன் வந்து வாங்கி வச்சிருப்பாங்க. அடுத்ததா இங்க ஸ்ட்ரூப் அப்படிங்கிற ஒரு சிரப் வந்து கிடைக்கும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பேன் கேக்குக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் அந்த சிரப் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்டியா இருக்கும். ஸோ அதுவுமே வந்து நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு பரிசு பொருளா இருக்கும்.
அது போக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்குறப்ப நிறைய இந்த மாதிரியான பிஸ்கட்ஸ் வகைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் ஒரு ஸ்பெஷல் திங் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து வேர்மிசில்லி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா A B C D one two three எல்லாம் சின்ன சின்னதாக வந்து உள்ளே இருக்கும். இது வந்து பாஸ்தா மாதிரி குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டீ வகைகள் நிறையா கிடைக்கும். அப்புறம் ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ் வச்சுக்கிறதுக்கு இந்த குட்டி குட்டி சாக் கிடைக்கும்.
காஃபி பவுடர்ஸ் வந்து நிறையா கிடைக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னாவே ஊருக்கு போனால் என்னப்பா எனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்தாங்க ஒரு பேக்கெட்னு எடுத்து கொடுக்கறதுக்கு நிறையா இருக்குது. ஊரில் இருக்கிறவங்களும் பரவாயில்லப்பா நம்மளுக்காக நெதர்லாண்ட்ஸ்லேருந்து என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுவாங்க. இந்த வீடியோ வந்து புதுசாக நெதர்லாண்ட்ஸ் வர்றவங்களுக்கோ டூரிஸ்ட்டாக வர்றவங்களுக்கோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அனைத்துமே டச்சு சூப்பர் மார்க்கெட்ல மட்டுமே கிடைக்கிற பொருட்களை மட்டுமே உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுல ஏதாவது பொருட்கள் விட்டு போயிடுச்சு அப்படின்னா நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களை மீண்டும் மற்றொரு வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.